ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ரூத் 3:11 ரூத் என்ற ஒரு மகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வாழ்த்துகிறார் அந்த மகளை பார்த்து, மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பது என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள் என்று சொன்னார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட அதான் சொல்றார், மகனே மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் எனக்கு செய்ய அதிகாரம் உண்டு, நான் செய்வேன், ஏனென்றால் நீ குணசாலியா இருக்கிறாய், என் ஜனத்தார் இனத்தார் அப்படி என்று சொல்லும் பொழுது அவருடைய பிள்ளைகளை குறித்து அவர் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். நீ அவரை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு குணசாலியான ஸ்திரியாய், புத்தி உள்ள ஸ்திரியாய், அலங்கத்தை கட்டுகிற ஸ்திரியாய், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஸ்திரியாய், அவருக்கென்று வாழுகிற ஸ்திரியாய் நீ இருப்பேன்னு ஆண்டவர் விரும்புகிறார். உன்னுடைய காரியத்துல நீ உண்மையா இருக்கும்போது ஊரார் எல்லாம் அறியும்படி உனக்கு ஒரு வெளிச்சம் உண்டாயிருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நீ குணசாலியான ஒரு ஸ்திரீ என்பதை தருவார். என் ஜனமெல்லாம் உன்னை அறிந்திருக்கும். ரூத்து 3:11 படி உன்னை ஆசீர்வதிக்க, அவர் பலப்படுத்த, உன்னை பாதுகாக்க, உன்னை குணசாலியாய் மாற்ற, ஒரு புத்தியுள்ள ஸ்திரியாய் மாற்ற, அலங்கத்தை கட்டுகிற ஸ்திரியாய் மாற்ற, இந்த ஊர்ல நீ இருக்கிற இடத்துல உன்னை ஆசீர்வாதமாய் வைக்க, மற்ற எல்லா ஜனங்களும் உன்னை பார்த்து சொல்ல வேண்டும், இந்த மகள் நல்ல குணசாலியான ஸ்திரீ, இவளை போல ஆட்கள் இல்லை என்று ரூத்தை எப்படி அதை புகழ்ந்தார்களோ அப்படியே உன்னையும் புகழும்படி தேவன் வைத்திருக்கிறார், ஆசைப்படுகிறார். அவரை வேண்டிக் கொள்ளுங்கள், அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் அப்படியே உங்களுக்கு செய்ய போதுமானவரார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.